கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எட்டாம் மாதத்தை காணும்படிக்கு தேவன் நம்மளுக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த எட்டாவது மாதத்திலையும் ஆகஸ்ட் மாதத்துல தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டு நம்ம வாசிக்கின்ற பொழுது, நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று உன் மீட்பர் சொல்கிறார். உன்னையும் என்னையும் உருவாக்கின தேவனாகிய கர்த்தர் உன் மீட்பர், என் மீட்பர் சொல்லுகிறார். நித்திய கிருபையுடன் அவருடைய கிருபையினால உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிற தேவாதி தேவன் மகா மகா பெரியவராய் இருக்கிறார் அவர். ஹல்லேலூயா. ஏழு மாதங்கள் கண்ணின் மணி போல பராமரித்து பாதுகாத்து பலப்படுத்தி சகாயம் பண்ணி வந்த தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஜீவனுள்ள வார்த்தையை கொண்டு தினந்தோறும் நம்மளை போஷிக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய மத்தியில ஜீவனோடு இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவருடைய வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆகினாலே சோர்ந்து போகக்கூடாது. ஏழு மாதங்கள் ஒன்று நடக்கலையே என்று கவலைப்படுகிறாயா? உன்னையும் என்னையும் ஒவ்வொரு நாளும் விபத்து, வியாதி, பாடுகள் மத்தியிலிருந்து அவர் தப்புவித்து பராமரித்து பாதுகாத்து வந்தாரே, அவருடைய கிருபைக்காக மனதார நாம் நன்றி சொல்ல வேண்டும். நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்கிறவர் உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிற பெரியவர் அவர். ஹல்லேலூயா. நாம் சோர்ந்து போகக்கூடாது. நாம் ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் தயவும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவரே, இந்த எட்டாவது மாதத்திற்காக, ஆகஸ்ட் மாதத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா. ஏழு மாதங்கள் கண்ணின் மணி போல பராமரித்து பாதுகாத்து பலப்படுத்தி சகாயம் பண்ணி வந்த என் தேவனாகிய கர்த்தர் இந்த எட்டாவது மாதத்தையும் காணும்படி வைத்த உம்முடைய கிருபைக்காக மனதார கோடி கோடி சோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த மாதத்திலையும் ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டாவது கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக, ஆனாலும் நித்திய கிருபையோடு உனக்கு இரங்குவேன் என்று உன் மீட்பர் சொல்லுகிறார் என்று சொல்லி எங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்தின தேவனாகிய கர்த்தர் கூட இருப்பதற்காக நன்றிப்பா. நீர் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரும் நிறைவாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவருடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்களெல்லாம் மாற்றி ஆண்டவரே நல்ல சுகபலத்தை சமாதானத்தை கொடுத்து நீர் காத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் சேர்ந்து சொல்லலாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேயும். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்னுடைய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா நாட்களும் நாம் அனைவரோடும் கூட உலகத்தில் உள்ள சகல பரிசுத்தவான்கள் வந்தவர் கூட ஆண்டவருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.